நம்ம இன்றைக்கி மல்லி சட்னி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஆறு கா காஞ்ச மிளகாய், அப்புறம் ஒரு ஸ்பூன் மல்லி மல்லி விதைகள் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் கருகிடாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு அது ஒரு பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிட்டு அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எந்த எண் எந்த ஆயில் எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ சமையலுக்கு அந்த எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதே அந்த அதுக்குள்ளார ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பற்கள் சேர்த்துட்டு ஒரு ஆறு இல்லை ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் முன்ன கூட குறைய போட்டுக்கலாம், அவங்கவுங்க விருப்பம்தான். போட்டுட்டு ஒரு நாலஞ்சு தக்காளி, நாலு நான் போட்டிருக்கேன் மீடியம் சைஸ் தக்காளி, அது அதுவும் உங்கள் விருப்பம்தான். இல்லை எனக்கு தக்காளி வேண்டாம் புளி டேஸ்ட் பிடிக்குதுன்னா புளி கொஞ்சம் சேர்த்து போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் தான் புளி போட்டிருக்கேன், தக்காளி சேர்த்து போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எது விருப்பமோ அது கொஞ்சம் சேர்த்து இது பண்ணிக்கலாம். இது வதக்கி நல்லா மீடியம் ஃப்ளேமில் இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இது வதக்கிட்டு அதே பேனில் மல்லி அலசி வச்சுருக்கோம் இல்லையா, க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது வந்து அந்த அதில் அலசின தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கலாம். ஒரு முக்கால் பதம் வந்து வதங்கினா போதும். அதுலவே நம்ம ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிறது வறுத்து வச்சுருக்கிறது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கூடவே தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காயில் பாதி மட்டும் துருவி வச்சுருக்கேன். அதில் இருக்கிற அந்த தண்ணி வத்துற அளவுக்கு வதங்கினா போதும். எல்லாத்தையும் சேர்த்துட்டு அந்த தேங்காயோட அந்த ஈரப்பதம் வதங்குற அளவுக்கு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கங்க. கூடவே இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். இதை வந்து என்ன சொல்கிறது, அடியில் கருகிடாமல் கொஞ்சம் கைவிடாமல் அப்பப்போ கிண்டிக்கிட்டே இருங்க. ஏன்னா தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரம் அடி பிடிக்கும். பொறுமையாக பார்த்து வதக்கி எடுத்துட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இதுக்கு தேவையான தாளிப்பும் கொடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து கொட்டிட்டா சூப்பரான சுவையான செம்ம டேஸ்டான கொத்தமல்லி சட்னி ரெடி. இது இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.